வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். MKG தவமையத்தின் சார்பாக கருத்துகள் என்ற சிந்தனை உரைக்கு என்னை பேச வைப்பதற்கு அனுமதித்த நிர்வாகிகளுக்கும் ஐடி இயக்குநரகத்துக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா மெட்டீரியல் கான்சியஸ்லேயே நம்ம போயிட்டுருக்குறோம். பொருள் சேர்க்கறது, பொருள் எப்படி வந்து பொருள் தான் நம்மளுக்கு இன்பத்தை தருது. ஒரு சந்தோஷம் வருதுன்னா நம்ம அதை வந்து எப்படி அனுபவிக்கணும், அளவோடும் முறையோடும் நம்ம எப்படி ஒவ்வொரு செயலையும் சொல்லையும் வந்து நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். ஒரு தடவை நாரதர் வந்து கிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு, மாயை என்றால் என்னன்னு கேட்குறாரு. சொல்கிற அப்படின்னாரு கிருஷ்ணன். சில நாள் கழித்து ஒரு பாலைவனத்துக்கு நாரதரை கூட்டிகிட்டு போனார். பல காத தூரம் போனதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுத்தது. நீங்கள் போய் நாரதரே தண்ணி கொண்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாரு. அப்போ போய் அந்த கானகத்துக்குள்ளே அந்த பாலைவனத்தில் ஒரு குடிசை இருந்தது. அங்கே போய் தட்டுறாரு. ஒரு இளம்பெண் வருது. அது கூட பேசிகிட்டு இருக்கிறாரு. கிருஷ்ணர் இருக்கிறதையே மறந்துடுறாரு. அடுத்த நாள் பேசுகிறாரு. பேசிட்டு அவர் அந்த பொண்ணு மேலே காதல் வருது, கல்யாணம் வருது, அப்புறம் குழந்தைகள்லாம் வர்றாங்க. கொஞ்ச நாள் கழித்து மாமனார் வந்து இறந்துடுறாங்க. வீடு, வாசல், ஆடு, மாடு, நிலப்புலன்கள் எல்லாமே அவர் வந்து வாரிசாயிடுறாரு. ரொம்ப ஒரு இன்பமான வாழ்க்கை வாழ்கிறதா நினச்சிட்டு இருந்தார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த காற்றாட்டு வெள்ளம் வந்து அந்த குடிசை, நிலம், வீடு எல்லாத்தையும் அழிச்சிருது. அப்போது அழிச்சிட்டு இவங்க தண்ணியில் தத்தளிக்கிறாங்க. ஒரு கையில் மனைவி, இன்னொரு கையில் 2 குழந்தைங்க, இன்னொரு குழந்தை தோளில் இருக்குது. ஆனால் வெள்ளம் அதிகரிக்க அதிகரிக்க தோளில் இருந்த குழந்தை வந்து வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுது. அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக இந்த கையில் இருந்த குழந்தையும் ஒன்று போராடையில் அதுலேருந்து ஒரு குழந்தை போயிடுது. இன்னும் அதிகமாக வெள்ள வரையில் மனைவி மீதி இருந்த மக்களையே அடிச்சுட்டு போயிடுது. நாரதா ஒரு கரையில் வந்து தள்ளிடுது. அந்த கரையில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணன் நின்றுருக்கிறாரு. மகனே, நீ போய் தண்ணி எடுக்க போய் அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் வரலையா அப்படின்னு. நான் உனக்காக காத்துட்டு இருந்தேன் அப்படின்னு. அப்படியே நாரதருக்கு சாக்காயிடுச்சு. நம்ம வாழ்ந்து 12 வருஷம் ஆச்சு, கிருஷ்ணர் வந்து அரை மணி நேரங்கிறாரு.
இப்போ நம்ம வாழ்ந்துட்டுருக்கிற வாழ்க்கையும் தான் இப்போ தான் கல்யாணம் ஆன மாதிரி இருக்குது, குழந்தை பிறந்த மாதிரி இருக்குது, படித்தவங்க பெரியவங்களாக இருப்பாங்க, நம்மளுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கும். இந்த மாதிரி மாய உலகத்தில் தான் நம்மளும் வாழ்ந்துட்டுருக்குறோம். முதல்ல இது என்னன்னு நம்மளுக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ இந்த வேதாத்திரிய மனவளக்கலையில் நம்ம சேர்ந்ததுக்கப்புறம் இதெல்லாம் என்ன ஏதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். பொதுவாகவே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம் என்று சொல்லக்கூடிய 6 குணங்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அது வந்து 5 பெரும் பழி செயல்களான பொய், சூது, கற்பழிவு, கொலை, கொள்ளை என்பதை நம்மளுக்கு செய்ய தூண்டிக்கிட்டே இருக்குமாமா. அது வந்து உயர்குடியில் பிறந்தவங்க தான் தாழ்ந்த குடியில் பிறந்தவங்களான எந்த இதுவும் கிடையாது. பிறப்பிற்கும் எல்லா உயிருக்கும் சொல்றாங்க. நம்ம செய்கிற செயல்தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ தூண்டிகிட்டே இருக்குது. ஏதாவது ஒன்று கொடுத்து தான் என்ன பண்ண முடியுங்க, நம்ம ஒன்றை பெற முடியும். பணத்தை கொடுத்து தான் நம்ம ஒரு பொருளை நம்ம பெற முடியும். அதுபோல் நம்ம அனுபவிக்கின்ற இன்பங்கள் நம் உயிராற்றல் செலவே ஆகும். நம்ம பார்க்கறது, கேட்கறது, நுகர்றது, தோலின் மூலமாக உணரக்கூடியது, கண்கள் மூலியமாக அதிகமாக செலவாகுது. அப்போ அவ்வளோவும் என்ன பண்ணுதுங்க, நம்ம உயிராற்றல் செலவு தான். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்ம வந்து இன்பத்தால் தான் அனுபவிக்கிறோம் அப்படின்னு. இன்பத்தை அதிகமாக அனுபவிக்கல, அதுவே துன்பமாக முடிஞ்சிடுங்கிறத இந்த வேதாத்திரியத்தில் நம்ம உணரலாம். 5 புலன்கள் மூலம் உயிரின் ஆற்றல் அழிவதையே இன்பமென உணர்மயக்கம் சிந்தனையில் உயரங்கால் ஜீவகாந்தம் சிதறவே ஐயுணர்வென்று அறிந்து கொண்டோம். உந்த உந்த குண்டலினி சக்தி பேரறிவின் ஆற்றல் பெற்று சொந்த தனி முயற்சியினால் வாழ்வாராய்ந்து சொல், நினைவு, செயல் மூன்றை ஒழுங்கு செய்வோம் அப்படிங்கிறார். நாம் ஒவ்வொரு சொல் சொல்லையும் யோசனை பண்ணி சொல்லணும். அதே மாதிரி நம்ம செய்கின்ற செயல் ஒவ்வொன்றும் வந்து எப்படி பேக்கெட்டில் இருக்கிற பணத்தை வந்து நாம் அனாவசியமாக செயல்படுத்த மாட்டோமோ, செலவழிக்க மாட்டோமோ, அதே மாதிரி நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அனாவசியமாக இல்லாமல் தேவைக்காக இருக்க வேண்டும். அதே மாதிரி தான் நம்ம எண்ணக்கூடிய எண்ணங்கள் மிக உன்னதமானவை, மிகச் சிறப்பானவை. அதையும் நாம் நல்ல விதமாக தான் எண்ணணும். இந்த மூன்றையும் ஒழுங்குபடுத்திட்டனாமே நம்ம லைஃப்பில் என்ன ஆகுங்க, நல்லது மட்டும்தான் நடக்கும், நல்லது மட்டும்தான் சொல்லுவோம். நல்லதையே செய்ய செய்ய, நல்லதையே எண்ண எண்ண, நல்லதையே சொல்ல சொல்ல நம்ம லைஃப்பில் நல்லது மட்டும்தான் நடக்கும் என்கிறத நம்ம இந்த வேதாத்திரிய சிந்தனையில் நம்ம உணர்ந்துக்கிறோம்.
ஆகவே இந்த நிறைவான ஒரு சிந்தனையோடு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அனைத்து அன்பர்களும் உடல் நலம், நீலாயில் நிறை செல்வம், உயர்ப்புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம் என்று வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி இந்த வேதாத்திரிய கருத்துக்களை சிந்தனையை நிறைவு செய்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.